Kanguva Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் என்ன ரிவ்யூ சொல்கிறதுன்னு தெரியல மக்களே. நீங்கள் யாராவது பார்த்துருந்தால், படத்தை கங்குவா பார்த்துருந்தால், நான் ஏதாவது சொல்கிறதுல தவறு இருந்தால் தயவுசெய்து நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, படம் எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா என்னை ரிவ்யூவராக ஏற்றுக்காதங்க. நான் ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக படம் பிடிக்கல. ஏன் அப்படின்னா, படம் ஐப்புக்கு மேலே ஐப், ஐப்புக்கு மேலே ஐப் பண்ணி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி தேட்டர் உள்ளே போனால் ஏமாந்த ஒரு விஷயங்களே சிறுத்தை சிவா அவர்கள் வந்து ரசிகர்கள் அது மாதிரி பண்ணியிருக்காரு. அப்படின்னா ஏமாந்த விஷயம் அப்படின்னா, இந்த படத்தில் வந்து பார்த்தோங்கன்னா முழுக்க முழுக்க சூர்யா தான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தோங்க அப்படின்னா பாபி டோலி, அந்த அவர் அந்த இந்திய ஆக்டரை வச்சு அவரை கொஞ்சம் ஹைப் பண்ணாங்க. நாங்கள் என்ன நினச்சோம், உள்ளே போன உடனே அவர் ஒரு மிரட்டலாக இருப்பார், சூர்யா ஒரு மிரட்டலாக இருப்பார், வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்னு நினச்சின்னு போனால் சூர்யாவும் அவரும் மீட் பண்ணுறதே கிளைமேக்ஸ் தான். அதுக்கு நடுவில் அவருக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. அவரை காமிக்கிறதே இன்டர்வலுக்கு அப்புறம் தான். எதுக்கு போட்டாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அங்கே சுத்தமாக. அதே போல் இதில் கொஞ்சம் மைனஸ் வந்து பார்த்தோம்னா மியூசிக் அங்கங்கே வந்து கொஞ்சம் புஷ்பா சாயல் கொஞ்சம் படத்தில் கொஞ்சம் தெரியுது. அதுக்கப்புறம் பாகுபலியோட சாயலே கொஞ்சம் மியூசிக்கில் லைட்டாக கொஞ்சம் தெரியுது. ஆனால் பிஜிஎம் பொறுத்தளவுக்கு நல்லா பிஜிஎம் பண்ணியிருக்காப்புல டிஎஸ்பி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டுன்னு அது ட்விஸ்ட்டுன்னே சொல்ல முடியாது. அது ஏதோ என்னன்னா கதையை லென்த்தாக எடுத்து வச்சிட்டோம், தம்பியை தூக்கி உள்ளே போட்டு பார்ட் 2 வந்து நம்ம எடுத்துடலாம், சிவா அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காப்புல இயக்குனர். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிராஃபிக்ஸு பார்க்கவே முடியல. என்ன அது எங்கே கிராஃபிக்ஸ் பண்ணானுங்கன்னே ஒன்றும் புரியல. ஏதோ அந்த முதலையை காமிக்கிறாங்க, யானையை காமிக்கிறாங்க, இதெல்லாம் காமிக்கிறாங்க அப்படின்னும் போது அது ரொம்பவே வந்து பார்க்கும்போது குழந்தைங்க மனசில் கூட ஒரு ஆழமான பதிஞ்ச மாதிரியும் இருக்காது படத்தில். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை ஃபேமிலியாக வேற உட்காந்து பார்க்கணுமா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நம்ம பசங்க, ஒய்ஃபு, நம்ம 3 பேரும் கண்டிப்பாக உக்காந்தோம் அப்படின்னா இந்த படம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாகவே கொஞ்சம் யோசிக்கணும் ஃபேமிலியாக படம் பார்க்கறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஃபேமிலி வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியும் எந்த விஷயங்களும் வந்து இயக்குனர் சிவா அவர்கள் வந்து கொடுக்கல. படம் ரொம்பவே கொஞ்சம் சொதப்பல் தான். என்ன விஷயம்னா, அந்த பையன், அந்த சின்ன பையனை வச்சு தான் இந்த கதையை அதுக்கப்புறம் சுற்றி வருது. இப்போ நம்ம வீட்டில் நம்ம நாயே நம்மளை கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம அதை அடிச்சு வெளியே துரத்தோம்ல. ஆனால் சூர்யா அவர்கள் வந்து இந்த படத்தில் இது மாதிரியான ஒரு கிரிஞ்சி பண்ணி வச்சிருக்காப்புல. அது சூர்யா பண்ணல, இயக்குனர் சொல்லியிருப்பாரு, அது வந்து பண்ணியிருக்காரு. இயக்குனர் சிவா அவர்கள் வந்து இந்த கங்குவா படத்தை மகதீரா மாதிரி வரணும்னு சொல்லிட்டு அவர் ஏதோ கொஞ்சம் எய்ம் பண்ணி எடுத்திருப்பார் போல இருக்கு. ஆனால் மகதீராவை அவர் பார்த்துருப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. அதனுடைய ஃபேண்டாசிட்டி அது வேற, அதனுடைய ஸ்டைலே வேற. ஆனால் இயக்குனர் இதனுடைய ஸ்டைல் வந்து எப்படின்னா அது நம்மளுக்கு சொல்ல தெரில அந்த ஸ்டைலில். அது மாதிரி வந்து கொஞ்சம் சொதப்பி வச்சிருக்காப்புல. படத்தில் ப்ளஸ் விட மைனஸ் தான் நிறைய இருக்குது. அதனாலே நான் கொஞ்சம் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வச்சுங்க, சூர்யா ஃபேன்ஸுக்கே ஒரு ட்ரீட்டாக இருந்தாலுமே அவன் சூர்யா ஃபேன்ஸே வந்து நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நடக்குது. அது இல்லாமல் 2000 கோடியா அப்படி நான் படம் பார்த்துட்டே இருக்கேன், பின்னாடி சூர்யா ஃபேன்ஸே என்னடா 2000 கோடி கலெக்ஷன் சொன்னாங்க, 200 கோடியாவது வருமா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி உட்காந்துருக்கவனுங்க சூர்யா ஃபேன்ஸு பேசிட்டு இருக்கானுங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னா, மொத்தத்தில் கங்குவா எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனால், நம்ம இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு போனோமா இந்த 3 மணி நேரம் அப்படின்னு நீங்களே யோசிச்சு இந்த படத்தை ஓடிடியில் பார்த்துக்கலாமா இல்லை நம்ம டிவிலேயே போடும்போது பார்த்துக்கலாமான்னு மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.